அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு 6-8 அமைந்திருந்தாலும் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். பொதுவாக செவ்வாய் ஒரு ராசியை பார்க்கிறாருன்னா அந்த ராசி அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். அப்போது தனுசு ராசியை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். இதுதான் உங்கள் ராசி பலன். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அல்லது எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், எந்த போராட்டம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. எந்த வெற்றிக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறீர்களோ, இந்த வெற்றி எனக்கு இன்னும் கிடைக்கல, இதில் இந்த விஷயத்தில் நான் இன்னும் ஜெயிக்கலை அப்படின்னு எந்த வெற்றிக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றீர்களோ அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ நீண்ட நாள் போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே, ஆனால் கொடுத்த பணத்தை மீண்டும் பெற முடியும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்கள். அதுக்கான வழிவகைகள் உண்டு. சட்ட ரீதியாகவும் சரிதான், தர்மத்தின்படியும் சரிதான், ஜாதகத்தின்படியும் சரிதான். மூன்று வகையிலும் உங்களுடைய இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போல் நல்லபடியாக இருந்துட்டு இருப்பாங்க தனுசு ராசி என்பவர்கள், சிறப்பாக இருந்துட்டு இருப்பாங்க, நல்ல குணமுடையவர்களாக. திடீர்னு அவங்களுக்கு ஏதேனும் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட்டு விடும். ஒரு சிறு வயசாக இருக்கும், 40 வயசு, 45 வயசு அல்லது ஒரு 56 வயசு. திடீர் உடல் நலக்குறைவுகள் ஏற்படும், கவனம் தேவை. அப்போது அந்த மாதிரியாக இருக்குமே ஆனால் உடனடியாக அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதுக்கான ஒரு ஆயுஷ் ஹோமமோ, ஒரு மிருத்யுஞ்சய ஹோமமோ, அல்லது ஒரு சுதர்சன ஹோமமோ, இல்லை அபிமிருத்யுஞ்சய ஹோமமோ, நல்ல ஜபதபங்கள் செய்து ஒரு ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை, ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை.
உங்கள் ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. இதுதானே பார்த்துக்கலாம் வந்துட போகுது அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. தனுசு ராசினியர்களே, உங்கள் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது ஏதேனும் ஒரு சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்ய சொல்கிறாங்க, தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு செக் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்து ஆப்ரேஷன் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வீண் சுமைகள், வீண் பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால், வீண் பெரிய அவமானங்கள் ஏற்படுமே ஆனால் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. தொழிலில் ஏதேனும் பிரச்சனையா, கம்பெனியில் ஏதேனும் ப்ராப்ளமா, அல்லது தொழிலே நடக்கலையா, தொழிலில் ஒரு கட்டு போட்ட மாதிரி இருக்கா, வருமானம் வரலையா, இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் ஏற்படுமேயானால், தொழிலே நடக்கலை சமயம், தொழில் நல்லா நடக்குது ஆனால் வருமானம் வரலை, கையில் எதுவுமே மிஞ்ச மாட்டேங்குது, எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களே, வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் நிறுவனங்கள் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் கடைகளில் தினந்தோறும் வியாபாரம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் காத்தால சாயந்தரம் இந்த மஞ்சள் தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டு சாம்பிராணி போடுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இறை வழிபாடு மிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். உக்ர தெய்வ வழிபாடுகள், காலபைரவர் வழிபாடு, காலபைரவருக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அதை கொண்டு வந்து வாசலில் மாட்டுறது, எலுமிச்சம்பழத்தை ராத்திரியானால் சுற்றி போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு பரிகாரங்கள் வியாபாரத்திற்கு கை கொடுக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும், அது ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், எனி செக்டர்ஸ். அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, முன்னேற்றம் ஏற்படும். அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு இன்சென்டிவ் கிடைக்கலாம். அதே சமயத்தில் ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு 3 மாதமாது, 6 மாதமாது, 1 மாதமாது.
45 வயசாகுது, 54 வயசாகுது, எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, அல்லது வேலையில் வந்து ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு கையாடல் பண்ண மாதிரி போட்டுக்கிட்டாங்க, ஒரு ஃபண்டு நான் மாற்றி கொடுத்தா மாதிரி போட்டுட்டாங்க, ஊரை விட்டே வெளியே வர முடியாது, இல்லைன்னா எனக்கு ரினியூவல் லெட்டர் கொடுக்க மாட்டுறாங்க, நான் வெளியே போய் வேலையே செய்ய முடியாது, இந்த மாதிரி சட்ட சிக்கலில் போய் ஏதேனும் மாட்டிக்கிட்டீங்களா? அப்படி ஏதேனும் சட்ட சிக்கலில் மாட்டியிருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே, அதுலேருந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மீண்டும் அதே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வேலை உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அன்னை வாராகி கை கொடுப்பாள். வாராகி கைப்பிடிப்பீர்களே ஆனால் அவள் உங்களுக்கு கரை சேர்ப்பாள் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். மனக்கசப்புகள், சிறு சிறு மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், பெரும் வீண் பழிகள் அல்லது டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நியாயம் தர்மமாக உங்களுக்கு நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, அது ஆணாக இருந்தாலும் குறிப்பாக பெண்களாக இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைப்பாங்க. நாகர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், கல்யாணம் 20 வருஷமாகுது, இல்லை 16 வருஷமாகுது, இதெல்லாம் சொல்லக்கூடிய தம்பதிகளே இருக்காங்க. ரொம்ப கண்ணீர் விட்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி 8 வருஷமாகுது சாமி கல்யாணம் ஆயிட்டு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, வீரியம் அதிகமாக இருக்குது. இந்த மாத தாம்பத்தியம் கை கொடுக்கும், சிறு சிறு பரிகாரங்கள் கை கொடுக்கும், வழிபாடுகள் கை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.